ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஏலக்காயோட நன்மைகளை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். நம்ம உடம்புல வரக்கூடிய சின்ன சின்ன வியாதிகள்லேருந்து மிகப்பெரிய வியாதிகள் வரைக்கும் குணமாக்குறதுக்கு நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு தான் போகிறோம். அங்கே கொடுக்குற கெமிக்கலால் செய்யக்கூடிய மருந்து மாத்திரைகளை தான் வந்து நம்ம அதிகமாக சாப்பிட்டுட்டு இருக்கிறோம். அந்த மாதிரி நிறைய மருந்து மாத்திரைகளை வந்து நம்ம எடுத்துக்கிடும் போது நோய் சரியாகுதோ இல்லையோ, ஆனால் பக்க விளைவுகள் வந்து அதிகமாக வர ஆரம்பிச்சிருது. அதுக்கு தான் இயற்கையாக நமக்கு வரமாக தந்த இந்த ஏலக்காய் மூலிகை பொருட்களை பயன்படுத்தி நம்ம உடலில் வரக்கூடிய பலவிதமான நோய்களை வந்து குணமாக்கலாங்க. அதை பற்றி தான் நம்ம இன்னைக்கு சூப்பரான வீடியோ பார்க்க போகிறோம். நம்ம வீட்டு சமையலறையில் இருக்கக்கூடிய ஏலக்காயை பயன்படுத்தி நம்ம உடலில் வரக்கூடிய எந்த விதமான நோய்களை எப்படியெல்லாம் குணமாக்கலாம் அப்படிங்கிறத பற்றி தாங்க பார்க்க போகிறோம். ஏலக்காய் பார்த்திங்கன்னா கொஞ்சம் விலை வந்து அதிகமாக தான் இருக்குது. ஆனால் அதில் இருக்கக்கூடிய மருத்துவ தன்மைகள் பார்த்திங்கன்னா ஏராளங்க. ஒரு ஏலக்காய் இருந்தாலே போதும், நம்ம உடலில் வரக்கூடிய பல நோய்களை குணப்படுத்த முடியும். அப்படி என்ன நோய்களை குணப்படுத்த முடியும் இந்த ஏலக்காயை வச்சு அப்படின்னு வந்து பார்க்கலாங்க. ஒரு ஏலக்காயை சாப்பிட்டாலே போதும், அந்த ஒரு ஏலக்காயில் நம்ம உடம்புக்கு தேவையான கார்போஹைட்ரேட், கலோரிஸ், புரோட்டீன், அப்புறம் பார்த்தீங்கன்னா vitamin A, vitamin D, vitamin C, calcium, potassium, sodium, நார்ச்சத்து, இந்த மாதிரி ஏராளமான சத்துக்கள் இருக்குதுங்க. இந்த ஏலக்காயில் பார்த்தீங்க அப்படின்னா ஆன்டிசெப்டிக் ப்ராப்பர்ட்டி, அப்புறம் anti inflammatory property, anti oxidant, இந்த மாதிரி நிறைய இருக்குதுங்க. இப்போ ஏலக்காயில் நமக்கு வரக்கூடிய நன்மைகள் என்ன அப்படின்னு பார்க்கலாம். உங்களுக்கு அதிக அளவு வாய் துர்நாற்றம் இருக்குது அப்படின்னா ஒரே ஒரு ஏலக்காயை வாயில் போட்டு நல்லா மென்று விழுங்கிருங்க. அதில் இருக்கக்கூடிய ஆன்டி பாக்டீரியல் ப்ராப்பர்ட்டி, ஆன்டிசெப்டிக், அப்புறம் ஆன்டி ஆக்சிடென்ட் இதெல்லாம் சேர்ந்து வாயில் அந்த துர்நாற்றத்தை உண்டு பண்ணக்கூடிய பாக்டீரியாக்களை ஒட்டு மொத்தமாக வெளியேற்றிடும். இதனால் பார்த்தீங்க அப்படின்னா வாய் துர்நாற்றம் அப்படிங்கிறதே இருக்காதுங்க. அப்புறம் ஏலக்காய் சாப்பிடும்போது உங்கள் நரம்புகளை வந்து புத்துணர்வு அடைய செய்யும். இப்போல்லாம் நிறைய பேர் பார்த்தீங்க அப்படின்னா மன அழுத்தத்தால் கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறாங்க. நீங்கள் ஏலக்காயை சாப்பிட்டாலே மன அழுத்தம் வந்து உங்களுக்கு குறையுங்க. இதில் இருக்கக்கூடிய கார்டிசால் அப்படின்ற ஹார்மோன் பார்த்தீங்கன்னா மன அழுத்தத்தை வந்து உங்களுக்கு குறைக்கும். அப்புறம் ஏலக்காயில் நார்ச்சத்து மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் வந்து அதிக அளவில் இருக்கிறதுனால உங்களுக்கு ஏராளமான நோய்களை வந்து குணப்படுதுங்க. ஒரே ஒரு ஏலக்காயை சாப்பிட்டாலே போதும், உங்கள் செரிமான உறுப்புகளை நல்லா செயல்பட வைக்கக்கூடியது இந்த ஏலக்காங்க. செரிமானத்துக்கு மிகவும் இன்றியமையாதது நார்ச்சத்துங்க. அந்த நார்ச்சத்து இந்த ஏலக்காயில் அதிக அளவில் இருக்குது. நீங்கள் சாப்பிட்ட உணவு உடனுக்குடனே வந்து செரிமானம் ஆகிறதுக்கு இந்த ஏலக்காயை, ஒரே ஒரு ஏலக்காயை நீங்கள் சாப்பிட்டா கூட போதுங்க. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஆண்மை குறைபாடு உள்ள ஆண்கள் தொடர்ந்து ஒரு 48 நாள் வந்து நீங்கள் சாப்பிட்டு வந்தீங்க அப்படின்னா நல்ல பலன் கிடைக்கும். நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி ஒரு ஏலக்காயை வாயில் போட்டாலே போதுங்க. இந்த மாதிரி சாப்பிட்டீங்க அப்படின்னா தாம்பத்திய உறவுல சிறப்பாக செயல்பட முடியுங்க. ஆண்மை பெருக்கும், தாது விருத்தியை வந்து உண்டு பண்ணும். ஆண்மை குறைபாடுன்ற பேச்சுக்கே இடம் இருக்காதுங்க.
அப்புறம் ஏலக்காயில் anti bacterial property, vitamin C நிறைஞ்சு இருக்கிறதுனால உங்கள் உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தியை வந்து உண்டு பண்ணுங்க. நோய் எதிர்ப்பு சக்தி குறைவாக இருக்கும்போது தான் பல வைரஸும் வந்து நம்மளை எளிதில் வந்து அட்டாக் பண்ணிடும். நம்ம வந்து நோய் எதிர்ப்பு சக்தி நம்ம உடம்புல அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா சின்ன சின்ன வியாதிகள்லாம் நமக்கு வரவே வராதுங்க. நம்ம உடம்புல வரக்கூடிய நோயை நல்லா தடுக்கக்கூடிய எதிர்ப்பு சக்தி வந்து இந்த ஏலக்காயில் இருக்குது. இந்த ஏலக்காய் நீங்கள் சாப்பிட்டீங்க அப்படின்னா நம்ம உடம்புக்கு ரொம்பவே ஆரோக்கியமானதுங்க. அடுத்து உங்களுடைய இம்யூனிட்டி சிஸ்டத்தை வந்து நல்லா பெருக்கி கொடுக்கும் இந்த ஏலக்காய். இது அதிகமான நார்ச்சத்து இதில் இருக்கிறதுனால உடம்புல உள்ள கெட்ட கொலஸ்ட்ராலை குறைச்சி உடம்புல வந்து நல்ல கொலஸ்ட்ராலை வந்து அதிகப்படுத்தும். அதனால் பார்த்தீங்கன்னா இதய சம்பந்தமான எந்த பிரச்சனையுமே உங்களுக்கு வந்து வரவே வராதுங்க. அதே மாதிரி அதிக உடல் எடையை வந்து உங்களுக்கு இல்லாமல் ஆக்கி கொடுக்குங்க. இந்த ஏலக்காய் பார்த்தீங்க அப்படின்னா ரத்த நாளங்கள்லையும் நரம்புகள்லையும் படைஞ்சுள்ள அந்த கெட்ட கொழுப்புகளை வந்து வெளியேற்றிடும். அதே மாதிரி இதயத்துக்கு போகிற ரத்த நாளங்களில் படிஞ்சுள்ள அந்த கெட்ட கொழுப்புகளை வெளியேற்றி இதயம் வந்து நல்லா செயல்படுறதுக்கு உதவி செய்யக்கூடியது தான் இந்த ஏலக்காங்க. இதயம் சம்பந்தமான எந்த நோயுமே வரவிடாமல் தடுக்கக்கூடியது ஏலக்காய். குறிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா மாரடைப்பு மற்றும் பக்கவாதம் வருவதை வந்து தடுக்கக்கூடிய தன்மை இந்த ஏலக்காய்க்கு அதிகமாக இருக்குதுங்க. அதிக உடல் பருமனால் கஷ்டப்படுறவங்க ரெண்டே ரெண்டு ஏலக்காயை தண்ணியில் போட்டு கொதிக்க வச்சு அந்த தண்ணியை நீங்கள் இளஞ்சூடாக இருக்கும்போது குடித்தாலே போதுங்க. உங்களுக்கு இதயம் சம்பந்தமான எந்த நோயுமே வராது. அப்படி குடிக்கும்போது உங்களுக்கு அந்த கெட்ட கொலஸ்ட்ரால் எல்லாமே வந்து உடம்பை விட்டு வெளியேறிடுங்க. இதனால் பார்த்தீங்கன்னா உடல் எடை குறையதோடு உடல் வந்து நல்ல எனர்ஜியோடையும் ஸ்டேமினாவோடையும் இருக்குங்க. ஏலக்காயில் பார்த்தீங்கன்னா இந்த ஏலக்காய் நீங்கள் சாப்பிட்டு வரும்போது உங்களுடைய ரத்தமும் வந்து நல்லா சுத்தமாகும். ஏலக்காய் பார்த்தீங்க அப்படின்னா நச்சு கிருமிகளை வெளியேற்றும். இதனால் உடம்பு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எப்போதுமே வந்து சுத்தமாக சுறுசுறுப்பாக இருக்குங்க. அப்புறம் கல்லீரலை வந்து சுத்தப்படுத்தக்கூடிய தன்மையும் இந்த ஏலக்காயில் இருக்குதுங்க. கல்லீரலில் நச்சு கிருமிகள் அளவுக்கு அதிகமாக வந்து இருக்கிறதுனால யூரியா, கால்சியம் போன்றவர்களை வந்து வெளியேற்றி கல்லீரலை சுத்தமாக்கி சிறப்பாக செயல்பட வைக்கக்கூடியது இந்த ஏலக்காங்க. நீங்கள் ஒரே ஒரு ஏலக்காய் வாயில் போட்டு மென்னாலே போதும், கல்லீரல் வந்து சிறப்பாக செயல்பட ஆரம்பிக்குங்க. அதே மாதிரி சிறுநீரை வந்து சுத்தமாக்கி சிறுநீரை வந்து பெருக்கக்கூடிய தன்மையும் இதில் இருக்குது. அதுக்கு நீங்கள் ஒரு டம்ளர் தண்ணியில் ஒரே ஒரு ஏலக்காயை போட்டு நல்லா கொதிக்க வச்சு உங்களுக்கு இருக்கக்கூடிய சிறுநீர் சம்பந்தமான பிரச்சனைகள் எல்லாம் நீங்கணும் அப்படின்னா அந்த தண்ணியை வந்து நீங்கள் குடிக்கணுங்க. நல்லா கொதிக்க வச்சு இளஞ்சூடாக இருக்கும்போது குடிக்கணும். அப்புறம் சர்க்கரை நோய் உள்ளவங்களுக்கு அருமருந்துனே சொல்லலாம் இந்த ஏலக்காயை. ஏலக்காயை தண்ணியில் நல்லா கொதிக்க வச்சு டெய்லியும் வந்து அதை குடிச்சிங்க அப்படின்னா ரத்தத்தில் உள்ள சர்க்கரையோட அளவு வந்து உங்களுக்கு கண்ட்ரோல் ஆகுங்க. அதே மாதிரி ஏலக்காய் வந்து உங்களுடைய சருமத்தை வந்து பளபளப்பாக்கும். ஏலக்காய் எண்ணெய் வந்து நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்குங்க.
அந்த எண்ணெயை முகத்தில் வந்து நீங்கள் அப்ளை பண்ணும்போது முகத்தில் உள்ள அந்த துளைகள், பருக்கள், கரும்புள்ளிகள், திட்டுக்கள் எல்லாமே வந்து உங்களுக்கு மறைஞ்சி நல்ல முகம் வந்து எப்போதுமே வந்து நல்ல ஒரு பொலிவை வந்து கொடுக்கக்கூடியது இந்த ஏலக்காங்க. உங்களுக்கு வந்து தலைமுடி உதிர்வு, தலைமுடி சம்பந்தமான பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா ஏலக்காய் எண்ணெயை வந்து நீங்கள் தலைமுடிக்கு பயன்படுத்தி பாருங்கள். உங்களுடைய முடி நல்ல கருமையாகவும் நீளமாகவும் அடர்த்தியாகவும் வளருங்க. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா வழுக்கை மற்றும் நரைமுடி பிரச்சனைகளுக்கு நீங்கள் இந்த ஏலக்காய் எண்ணெயை வந்து ட்ரை பண்ணலாம். கண்டிப்பாக உங்களுக்கு வந்து நல்ல ரிசல்ட் கொடுக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனல் நீங்கள் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே வந்து பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.